இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கொள்ளு ரசம் தான் வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் சளியாக இருந்தது. அதனால் சரி கொள்ளு ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளு எடுத்து நல்லா அந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா குக்கரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 4-5 விசில் வந்து வச்சு எடுத்துட்டோம்னா போதும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோவாக்காய், இதுக்கு வந்து கோவாக்காய் வறுவல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவாக்காய் வந்து வாங்கி வந்து ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. அது கொஞ்சம் பழுத்தே போச்சு. ஸோ கோவக்காய் வறுவல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு செஞ்சுட்டேன். கூடவே பார்த்தீங்கன்னா உளுந்து வடை, அதாவது மெது வடைன்னு சொல்லுவோம்ல, உளுந்த வடை வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அதையும் உளுந்தையும் அதுக்கப்புறமா பச்சரிசி மாவு இல்லை, அதனால சரி அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்து வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ கோவக்காயை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்துங்க. கோவக்காய் கொஞ்சம் பழுத்துடுச்சு, இந்த மாதிரி பழுத்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம சமைச்சலாம், தூக்கி போடாதீங்க. கோவக்காய் ரொம்பவே விலை ஜாஸ்தி. பழுத்துச்சுன்னா என்ன, கொஞ்சம் விதைகள்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக ஆயிரும். அதனால தான் மற்றபடி வாங்கிட்டு வந்த உடனே சமைச்சிடணும். வச்சிட்டோம்னா அது பழுத்து போயிடும். இந்த மாதிரி கோவைக்காய் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதில் உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் அப்படி மாதிரி பெசரி வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் அதுலேருந்து இருக்க தண்ணியெலாம் கொஞ்சம் இலகி வரும். அந்த காய் வந்து சீக்கிரம் இலகிட்டு நம்ம வறுக்கும் போது சீக்கிரமே வந்து வதங்கிடும். அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் உப்பு சேர்த்து அதை வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இப்போ வந்து அதில் சைடில் பார்த்திங்கன்னா நான் கொள்ளை வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து, இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு நல்லா நல்லா பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சிட்டோம்னா அதில் இருக்க மாவு தன்மை எல்லாம் வந்து நம்மளுக்கு கரைஞ்சி தண்ணியில் வந்துடும். ஸோ நம்மளுக்கு தேவை எவ்வளோ தண்ணி நம்ம வந்து ரசத்துக்கு வைக்கிறோமோ அந்த அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு 2 தடவை நம்ம அந்த மாதிரி கசக்கி விட்டு வடிகட்டினோம்னா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கை மட்டும் தான் இருக்கும். மாவு சத்து எல்லாமே உங்களுக்கு வந்து ரசத்துக்கு வந்துடும். ஆல்ரெடி இந்த ரசம் வைக்கிறதெல்லாம் நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன், நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். ரொம்ப டீட்டெயிலாக இதுலேயுமே டீட்டெயிலாக தான் போட்டிருக்கேன். டீட்டெயிலாக வேணாலும் நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஒரு 2 தடவை இப்போ பாருங்கள், தண்ணி தெளிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மேலே இருக்கிறது வந்து சக்கை மட்டும் தான் இருக்குது, அந்த தோல் மட்டும் தான் இருக்குது. இப்போ இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம ரசம் வைக்க போகிறோம். இப்போ சைட்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து சாதமும் வடிச்சிட்டேன். மோஸ்ட்லி வந்து சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அந்த என்னால் இந்த மாதிரி லஞ்ச் மெனுலாம் எடுக்க முடியும். மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் நான் சமைச்சு எல்லாருக்கும் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு கொடுத்து அனுப்பிடுவேன். அதனால் லஞ்ச் மெனு என்னால் செய்ய முடியாது. இப்போ சாட்டர்டே சண்டே ஆனால் இந்த மாதிரி நம்ம சாதத்தை வந்து வடிச்சுக்குவேன். டைம் இருக்கும்போது இந்த மாதிரி வடித்து தான் நான் வந்து சாப்பிடுவோம். மற்ற நாளில் டைம் இருக்காது, மோஸ்ட்லி குக்கரில் வச்சுருவேன். இப்போ வந்து கொள்ளு ரசம் வந்து வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பு, பட்டை, கிராம்பு அந்த மாதிரி தாளிக்க பச்சை மிளகா, பட்டை, பிரிஞ்சி இலை இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து தாளிச்சுக்குவோம். தாளிச்சிட்டு இப்போ வந்து வெங்காயம், தக்காளி இதுக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு, இஞ்சி பூண்டு விழுது வந்து இடித்து சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மட்டன் மசாலா தூள், வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா தூள் தான் இருக்குது. அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அல்லது முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். வேறு ரசத்துக்கு வந்து வேறு பெருசாக ஒன்றும் சேர்க்க போகிறதில்ல. உளுந்த அந்த மட்டன் மசாலா மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். அப்படி இல்லை மட்டன் மசாலா இல்லை அப்படின்னா கரம் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மிளகு ஜீரகம், வறுத்த மிளகு ஜீரகத்தை தூவிக்கலாம். ஒரு பக்கம் வந்து ரசம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா இரும்பு கடாயை வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் சேர்த்து சோம்பு தாளித்து வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா அந்த பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ண தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா கொஞ்சம் மசியட்டும். மசிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச அந்த கோவக்காயும் இதில் சேர்த்து வதக்கி விடலாம். நல்லா இது வந்து எண்ணெயிலே நம்ம வந்து வறுத்து எடுத்தால் நல்லாயிருக்கும். அப்படி கொஞ்சம் ரொம்ப ட்ரை ஆகிற மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா வந்து தண்ணி தெளிச்சுக்கங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அந்த கோவக்காயை வந்து வேக வைங்க. இப்போ வந்து ஒரு பக்கம் ரசம் வந்து கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அதுக்கப்புறம் சைடில் பார்த்திங்கன்னா நான் வந்து உளுந்த வடையும் ஆட்ட ஆரம்பிச்சிட்டேன். உளுந்தும் பார்த்தீங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லது. ஆக்சுவலி ரசத்துக்கு வந்து கடலப்பருப்பு வடை ரொம்ப நல்ல மேட்சாக இருக்கும். ஸோ சும்மா ஸ்நாக்ஸாக சாப்பிடுவாங்களேன்னு சொல்லிட்டு உளுந்த வடை செஞ்சு ரொம்ப நாளாச்சு. அதனால தான் உளுந்த வடை செஞ்சேன். அப்படியே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து கோவக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து காரத்துக்கு மிளகாய் தூளும் மட்டன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கோவக்காய் வறுவல் செஞ்சால் என்னென்னு தெரியலங்க, எங்கள் வீட்டில் அடிச்சுக்கிட்டு சாப்பிடுவாங்கங்க. கோவக்காய் வந்து அப்படியே எடுத்து ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு எங்கள் பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு கூட அந்த அளவுக்கு கோவக்காய் பிடிக்காது. பட் என் பிள்ளைங்க இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. நாட்டு கோவக்காயோட இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சமைக்கிறதுக்காக உள்ள மார்க்கெட்டில் கிடைக்கிறது தான். இப்போ வந்து உளுந்த வடைக்கு பார்த்திங்களா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சியை பொடியாக கட் பண்ணி மிளகா 1 2 இடித்து இந்த மாதிரி சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் பெசரிட்டு இதை அப்படியே மாவில் வந்து நம்ம அந்த உளுந்த வடைக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை இப்போயும் சேர்த்து நல்லா வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம உளுந்த வடையில் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். உளுந்து வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நான் அரிசி மாவு இல்லைங்கனால தான் ஃபஸ்ட்டு நான் அரிசியும் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ நல்லா இந்த போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி இந்த டைம்லேயும் சேர்த்துக்கலாம். அல்லது வந்து நீங்கள் ஆட்டும் போது கூட பச்சை மிளகாய் போட்டு ஆட்டியும் எடுத்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து வடை சுட்டு எடுத்துக்கலாம். வடையை வந்து 2 விதமாக போடலாம். இலையில வச்சு தட்டி தட்டியும் செய்வாங்க. அது எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து அப்படி தான் செய்வாங்க. இது வந்து மாதிரி கையில் எடுத்து போடுறது எங்கள் மாமியார் வீட்டில் போனதுக்கப்புறம் தான் கற்றுக்கிட்டேன். அவங்க இந்த மாதிரி கையில் எடுத்து எடுத்து ஓட்டை போட்டு செய்வாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா உட்காந்து தட்டுவாங்க. ஒன்று வாழை இலையில தட்டுவாங்க, இல்லது பிளாஸ்டிக் கவர் இருந்தால் அதை எண்ணெய் தட்டி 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 தான் போடுவாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். அது அந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் தெரியும். ஏன்னா இது கொஞ்சம் அது கொஞ்சம் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரியும் நம்ம டக்குன்னு தட்ட முடியல அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எடுத்து போடலாம்.
இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம போடலாம். அது வந்து உட்காந்து தட்டி தட்டி செய்வாங்க. அது நம்ம அரிசி மாவு சேர்த்து அரைச்சிருக்கனால இந்த வடை பார்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்காதுங்க, சூப்பராக வரும். கடைகளெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் அரைப்பாங்க. இந்த அரிசி மாவு சேர்த்துக்குவாங்க, மைதா மாவு அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறனால நல்லா வெளில வந்து கோட்டிங் நல்லா கிறிஸ்பியாகவும் எண்ணெய் ரொம்ப அதிகமாக எண்ணெய் குடிக்காது. இந்த மாதிரி நல்லா வடைகள் வந்து செவந்து வந்தோன்னே நம்ம எடுத்துடலாம். ஸோ சூப்பரான லஞ்ச் மெனு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி கொள்ளு ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொள்ளு ரசம் அருமையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உளுந்துலேயும் பார்த்திங்கன்னா அதிகமான கால்சியம் இருக்குது. அதனால் உளுந்து வந்து நம்ம அடிக்கடி இந்த மாதிரி உளுந்த வடையாக செஞ்சும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது தான். கோவக்காய் சூப்பராக இருந்துச்சு. கோவக்காய் வறுவல் வச்சா எங்கள் வீட்டில் அடிச்சுக்கிட்டு தான் சாப்பிடுவாங்க. என்னன்னே தெரில, ரொம்ப பிடிச்சிருக்கு பிள்ளைங்களுக்கு இந்த கோவக்காய். இது வந்து நம்ம நாட்டு கோவக்காய் கிடையாது, இந்த நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற கோவக்காய் தான், சமையலுக்கு பயன்படுத்துகிற கோவக்காய் தான். நாட்டு கோவக்காய் சமைக்கலாம், பட் அது ரொம்ப கசப்பு தன்மை தெரியும். பட் வந்து இது ரொம்ப கசக்காது, இது நல்லாயிருக்கும். சூப்பரான வடையும் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோஸ்லாம் வேணும்னா மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.